மீன ராசி மீன லக்னத்திற்கு இந்த டிசம்பர் மாதம் மிக அருமையான பலன்களை தரவிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தொழிலுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்களோடு சம்பள உயர்வோடு வேலை கிடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நாள் வந்து வேலையை விட்டுடலாமா வேணாவா, தொழிலில் வந்து அதிகப்படியான ஒரு ப்ரெஷரோடு போய் கொண்டிருக்குதுமா, எதுவுமே என்னால் செய்ய முடியல, கடன் வந்து கழுத்தை நெரிக்குது அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல தன வருவாயை கிடைத்து உங்கள் கடன் தீரும், நல்ல வந்து ஒரு சொத்து அமையும், நீண்ட தூர பயணங்கள் போவீங்க, அதன் மூலம் ஒரு ஆதாயம் ஏற்படும். நல்ல வந்து தல யாத்திரைகள் வயதானவர்கள் செல்வது, இது வரைக்கும் வந்து ஒரு முடக்கம் இருந்தது தொழிலில், நிறைய பிரச்சனை, எதுவுமே சிந்திக்க முடியல, எங்களால் செயல்பட முடியலன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் செயல்படுவதற்கான ஒரு நல்ல சூழலை வந்து இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தருவது அப்படின்னு ஒரு சிறப்பான நிலையை வந்து நம்மளுக்கு மீன ராசிக்காரர்கள் வந்து பார்க்க போகிறாங்க. நல்ல சுப காரியங்கள், நல்ல பேச்சுவார்த்தைகள் இந்த காலகட்டம் ஏற்படும். மனைவி வழி கணவன் வழி உறவுகளுக்கிடையே நல்ல இணக்கம் ஏற்படுவது, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்த்து தருவது, கையில் வந்து பணம் புரளுவது, நல்ல பணப்புழக்கம் இருக்கும்போது தடைப்பட்ட காரியங்கள் வந்து வேகமாக நடைபெறுவது, தொழிலில் இருந்த அந்த மேலதிகாரிகள் உடன் பணிபுரிபவர்களுடைய பிரச்சனை நீங்கி அவங்களே வந்து உங்கள் ப்ரமோஷனுக்கு வந்து சிபாரிசு செய்வது, வீடு வண்டி வாகன யோகங்கள் அமைவது, இன்ஸ்டால்மெண்ட்லேயே வந்து நீங்கள் வாங்கி வைத்து கொள்வது. இந்த காலகட்டம் வந்து சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகளுக்கு நீங்கள் செலவு செய்வது, கோபத்தை மட்டும் குறைச்சி குடும்ப உறவுகளில் வந்து ஒரு கனிவோடு நீங்கள் இருக்கும்பொழுது பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக கையாளும் பொழுது மீனம் மிக சிறப்பாக கடந்து வரும்.